வணக்கம். நான் லலிதாமணி, பார்க்ஸ் கலைக்கல்லூரி, சின்னக்கரை, திருப்பூர். என்னை கவர்ந்த குறள். வள்ளுவர் எழுதிய ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளுமே என்னை கவர்ந்த குறள் தான். அதில் இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றாற்போல் மிக முக்கியமான குறள்கள் என்று கூறினால் நிறைய உள்ளனர். அதில் மிக முக்கியமான குறள் மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்கக் குழையும் விருந்து. ஆம், வள்ளுவர் அவர்கள் வள்ளுவனை பார்த்தோமே ஆனால் எந்த ஒரு தனி நபரை பற்றியோ இனத்தை பற்றியோ மதத்தை பற்றியோ கூறாமல், உயர்த்தியும் தாழ்த்தியும் கூறாமல் வாழ்க்கைக்கு தேவையான அறக்கருத்துக்களை மிக அழகாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களில் மிக அழகாக கூறியுள்ளார். அதிலும் மிக முக்கியமான குறள் என்றால், என்னை கவர்ந்த குறள் என்றால் இக்குறளை மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்கக் குழையும் விருது. இன்றைய கால மக்களுக்கு, இன்றைய கால தலைமுறையினருக்கு நிச்சயம் அறியப்பட வேண்டிய குறள். அதாவது ஒரு மலர் என்பது மென்மையானது. மலர்கள் பொதுவாக செடியிலிருந்து பறித்து சில நேரங்களில் வாடிவிடும், சில சற்று நேரத்திலே வாடிவிடும் என்பது அனைவரும் அறிந்ததே. அதிலும் அனிச்ச மலர் என்பது முகர்ந்தவுடன் வாடிவிடுமாம். செடியிலிருந்து பறிக்காமலே அந்த மலரை முகர்ந்தவுடனே மாடி வாடிவிடுமாம். அந்த அளவிற்கு மென்மையான மலர்கள். அதுபோல வீட்டிற்கு வரக்கூடிய உறவினர்களை, விருந்தினர்களை, உறவினர்களை வரவேற்று இன்முகத்தோடு வரவேற்கவில்லை என்றால் அவர்களுடைய முகம் அதுபோல வாடிவிடும். எனவே வீட்டிற்கு வரக்கூடிய அவர்கள் சண்டைக்காரர்களாக இருக்கட்டும், அவர்கள் யாராக வேணா வேண்டுமானாலும் இருக்கட்டும், தன் வீட்டிற்கு வருவார்களே ஆயின் அவர்களை இன்முகத்தோடு வரவேற்று உபசரிப்பது நமது கடமை, நமது கலாச்சாரம், நமது பண்பாடு. அப்படி அந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் மீறி இன்றைய உறவுகளுக்கு, இன்றைய மக்களுக்கு தெரிவதே இல்லை. இன்றைய சூழ்நிலையில் மாணவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால் தன்னுடைய மொபைல் ஃபோனிற்குள்ளேயே அனைத்தும் அடக்கிவிட்டார்கள். எங்கெங்கேயோ தேடுகிறார்கள். ஃபேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் இன்ஸ்டாகிராமிலும் உறவுகளை தேடுகின்றனர். ஆனால் தனது உற்றார் உறவினர் யார், இரத்த சொந்தங்கள் யார், அவர்களிடம் எப்படி பழக வேண்டும் என்பது இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு தெரிவதே இல்லை. அதை நிச்சயம் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அவர்களுக்கு எடுத்து கூறுவது அவரவர் கடமையாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். சில காலங்களுக்கு முன்பெல்லாம் விடுமுறை, பள்ளி விடுமுறை நாட்களிலே, கல்லூரி விடுமுறை நாட்களிலே உறவினர் வீட்டிற்கு செல்வோம். அவர்கள் வீட்டில் சில நாட்கள் கழிப்போம், பொழுதுகளை கழிப்போம். அவர்களுடன் பேசி பழகி நமது பரம்பரை, நமது முன்னோர் பரம் நமது முன்னோர்கள் பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வது வழக்கமாக இருந்தது. ஆனால் இன்று பள்ளி விடுமுறை, கல்லூரி விடுமுறை என்றால் நிச்சயம் ஏதாவது ஒரு வகுப்புகளில், ஆடல் வகுப்புகள், பாடல் வகுப்புகள் என ஏதாவது ஒரு வகுப்புகளிலோ இதுபோல் தனது தொலைபேசிக்குள்ளேயே த காலத்தை அடக்கி விடுகிறார்கள். ஆனால் அது மிகவும் தவறான விஷயம். நிச்சயம் உறவினர்களோடு பழக வேண்டும். வீட்டிற்கு வரக்கூடிய உறவினர்களிடம் எப்படி குழந்தைகள் பழக வேண்டும் என்பதை நிச்சயம் வகுப்புகளிலும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதுபோல் பெற்றோர்களும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். வருக என வரவேற்றல் என்பது நமது தமிழருடைய கலாச்சாரம், பண்பாடு. அந்த பண்பாடை தெரிந்து கொண்டு இன்றைய மாணவர்கள் உறவுகளை வலுப்படுத்தி நிச்சயம் வாழ்வில் மேம்பட வேண்டும் என்று வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க வாழ்வோம். வாழ்வை செம்மையாக்குவோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.